பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ள நுழைந்து கடினமாக உழைச்சு பேச்சில் தனக்குன்னு ஒரு பாணியை கொண்டு மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேரு புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறது நிரூபித்து கொண்டிருக்கும் என்னோட அன்பு தன்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களே என்னுடைய அருமை நண்பர் ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம் இந்து ராம் அவர்களே இந்து பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகை நூறு ஆண்டுகள் மேல ஆயிடுச்சு நினைக்கிறேன் இந்தியாவிலேயே வந்து அந்த ஹிந்து பதி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஸோ ஹிந்து பத்திரிகையில வந்தா அது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி அதில் வந்து அவ்வளோதான் வேற விஷயமே இருக்காது அந்த ஒரு விஷயத்த சொல்லும் அவர் எவ்வளோ ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எவ்வளவோ அதை பற்றி நம்ம பேச முடியும் அண்ட் ராம் அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அந்த இந்துவுக்கு வந்து எடிட்டராக இருந்தவர் அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர் ஒவ்வொல்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தி அது வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாமல் எப்போவுமே பேசுபவர் எழுதுபவர் ராம் அவர்களே அண்ட் குண்டத்துறை அடிகளார் அவர்கள் இப்போ தான் நான் முதல் தடவை அவரை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன் ஒரு கிராஜுவேட் சரி அவர் பதினஞ்சு கல்வி நிறுவனங்களை வந்து மேல் பார்வையை பார்க்குறாரு எங்கே வந்து ஒரு மழை வந்தாலோ எங்கே வந்து ஒரு நிலவு சரி வந்தாலும் மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நேரட்டங்களை வந்து செய்கிறாங்க ஜன ஜனங்க சேவையா ஜனார்தன சேவை அன்பேஷிமாம் அப்படி அப்படின்னு சொல்லி மடத்துக்கு மடத்துக்குள்ளே மட்டும் இருக்காமல் வெளியே வந்து மக்களுக்கு வந்து அவர் பணியாற்றுகிறார் அதுக்கப்புறம் ஏவா வேலு ஏவி விட்டால் தான் எல்லோரும் வேலை செய்கிறாங்க நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்கிறவங்க ஏவா வேலு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் அவரை பற்றி நான் அப்புறம் நான் பேசுகிறேன் அதுக்கப்புறம் ராஜசேகர் அவர்களே மாண்பு என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சக பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்கே வந்த பிறகு இப்போதான் ராம் கேட்டார் நீங்க பேசுகிறீங்களா அப்படின்னு என்ன பண்றது தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நீ இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நான் முதலில் சொல்லியிருப்பேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்போவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது அந்த பழக்கூடம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் ஸோ அந்த அறிவாளுகள் அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில் வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ என்ன பண்ணுறது பேசி தான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பாக இருந்தால் தேவை செஞ்சு திருமான்னிச்சிக்கோங்க ஸோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உரு அவருடைய உடன்பிறப்புகள் திறமைத்தவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்கேன் எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமாக உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்குறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம இனிமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரச பிரவச்சனம் கேட்கற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி முதலமைச்சர்கள் அத்தனை வேலை இருந்தால் கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம் எல்லாருமே வந்து வெளியே பார்க்குறோம் ஸோ வெளியே வந்து நல்லவங்களாம் வீட்லையும் நல்லவங்களாக இருக்கணும்னு சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்த கூட வீட்டில் கூட அதே மரியாதை இருக்கும்னு சொல்ல முடியாது ஸோ அவரு கூடவே பொந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்து கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் மாரிதான் தானே அது தான் காட்ட முடியும் அது வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டால் கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா ஒரு எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனாக வந்து சமுதாயத்தில் அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை உடல் உடன்படிப்புகளுக்கு மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனாக இருந்தால் தான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவி தேவியைப்படுத்தலை ஸோ பின்னாலே வந்து மீன்மு பன்னார் சார் மீன கலைஞர் சார் இவர்தி அவர்கள் உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் இங்கே சொன்னால் முன்னாலே வந்து ஒரு சமந்த் முன்னாள் போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் சார் இங்கே வாங்க வச்சுன்னா ஐயோ யோ இல்லை இல்லை அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே பழுவை விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறத விட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்துருந்தேங்க ஏவவேல அவர்கள் முதல்ல சொன்னாங்க இது வந்து அரசியலே கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்கள் வந்து இது மாதிரி சீன் கூப்பிட்டுருக்கோம் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக சினிமா இலக்கியம் ரசிகர் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பற்றி அவரை பற்றி தெரியும் அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பற்றி அவருக்கு எனக்கு சரியாக வந்து அவ்வளோ தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படித்தது தான் ஒரு அரசியல் தான் அது இவங்க பேசுனா வந்து ரொம்ப ஜாகிரதையாக பேசணும் இங்கே வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் சந்தித்த எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபனை ஒரு கத ஒரு கழக ஸ்தா ஒரு பார்ட்டி ஆகட்டும் அவர் தலைவராகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர ஒரு சந்தேகம் வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயிலாக இருக்காங்க எவ்வளோ திந்தாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்கில் நடக்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமாக அவர் செஞ்சுட்டு போயிட்ருக்கார் அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் பிரமிப்ப போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சிருவாங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் தேவசங்கள் ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் இல்லை ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம் கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து இல்ல பாத்து வந்து அவங்களை எல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க ஒரே முருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞர் கண்லேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற எப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படி சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா அவர்கள் எனக்கு வந்து அவ்வளோ ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி ரொம்ப பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பூரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்கிட்ட வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை அவ்வளோ எனக்கு வந்து தெரியாது தெரியல ஸோ விவேகமாஜி சிங் தெரியல அதுக்கு வந்து எப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு நம்ம வந்து லால்சலாம் அந்த ஷூட்டிங்கிற்கு வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல கலைஞர் அவர்கள ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனா கூட தான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்க கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த பிள்ளை அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையும் அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் காலேஜ் வந்து காலேஜில் எப்படி இருக்குன்னு சொன்னா மை காட் யாரும் பார்க்கணும் அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தா கூட யாருமே இருக்கும் போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்ட் கேரக்டர் அங்க ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாரு வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாதுங்க இது ஐயா சாப்பிடறாரு சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு செஞ்சு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமாக சாப்பிட்றாரு இல்லை அதனால தான் உடம்பு நல்லா இருக்குது ஸோ அந்த மாதிரி அவரை வந்து அதை பார்த்துக்கிட்டு அவர் வந்து ரெண் வாட்டிய்கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரு கரெக்டாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சரியாக இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாற அமைந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கும் ஏதோ சந்திக்க இருக்கோன்னு சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் இழ கொஞ்சம் நான் நான் அவாய்ட் பண்ணுவேன் இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கடைக்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாரும் எழுதுகிற புக்கம் அதுக்கே ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுகிட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்குது அந்த தலைப்பு நீங்கள் தான் வந்து செலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்டான ஸோ அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை பற்றி எழுத்துனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யார் வந்து படிக்கிறவங்க படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவேல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாற்றுறான் எப்படியெல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்கிறா எவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்கள் படித்தா அந்த மாதிரி ஒரு காவியம் ஸோ அதில் தான் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு ஸோ அவர் கூட வந்து செஞ்சு சரியாக போகாம போராட்டங்கள் சமூக நிதி சமூகம் அப்படிங்கிற சொல்லிட்டு பதிமூணு பதினாலு வருஷத்துல இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளோ வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கிறது அவர் வந்து அதில் வந்து அவர் சொல்லியிருக்காரு ஸோ இது வந்து இவா வேலுவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் அங்கே கூட்டிகிட்டு போகிறது அந்த உள்ளே நான் போனது கிடையாது தான் இன்றைக்கி ஃபுல் மூண்டே வேறு எப்படி கற்றுக்காங்கன்னு சொன்னால் அது ஈவா வேலை ஏவா வேல அவருடைய முன்னலி அவரை முன்வழி அவர் அவர் அவரோட முன்னா அவர் வச்சு தான் அது கற்றுக்காங்க சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லேயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கற்றுக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதலீங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அதுமே உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட வடிவம் ஆகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து அந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க தான் ஒரு காவியம் ஆயிரிட்டு அருமையான ஒரு காவியம் ஸோ அது வந்து முன்னுரை கூட இங்கே வந்து அவர் சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கார் அந்த முந்தரை அருமையான புத்தகம் அப்படி என்னென்ன வேலை தான் ஜாஸ்தி ஆயிருவா பட் இந்த அது அந்த குவாலிட்டிக்கு வந்து டிஃப்ரெண்டாக அது தேவை பட் எல்லாரும் அது படிக்கணும் நெக்ஸ்ட் பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கம்மி வேலை பார்த்தா எல்லோரும் நிச்சயமாக அது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன் ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் அதை தென்னத்தின பேசுறது பழங்கள் அவர் பண்ண பழங்களை பற்றி நான் வந்து பேசுகிறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய சொல்லி இலக்கியத்தை பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசுறங்கன்னு சொன்னால் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசறதுக்கு மாட்டாங்க மேலேருந்து ஒரு உத்தரவு வந்து இருக்கும் ஸோ அவர் வந்து எல்லாராலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு பாராட்டு மகிழ்கிற ஒரு ஒரு மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் இல்லாமல் புறக்கூடாது நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேரு பொண்டாட்டி புள்ள ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபது உறவினர்கள் ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ளே வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்தி ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான் அதற்கு அதில் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தால் காணாமல் போயிருப்பாங்க காணாமல் போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தால் சரியான மரங்களே சாஞ்சு போயிடும் ஆனால் இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆளும் ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி அவர் ஊக்குவிச்ச மரம் அதை யாராலையும் அதை முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லைன்னு சொன்னாலே தின்றாடுறாங்க

அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனம் கேட்ட விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா அந்த விமர்சனம் வந்தால் அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பாங்க அவருடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவி விட்டு எழுதுறானாலும் பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஞானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படியே சொன்னால் நெக்ஸ்ட்டு வந்து அதான் பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுகிறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா அறிவாழ்ந்து கரெக்டாக அது இஸ்திங் கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து இஸ்திங்கல் பண்ணால் அதை வந்து தப்புறாமல் அதை அது வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தால் அவர்கிட்ட பண்ணி கேட்பாங்க நான் இதனால் தான் இது பண்ணேன் இதனால்தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்கிறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோகடிக்காதீங்க நோகடிக்காது ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்போ யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ ஈஸி இல்லை பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ரசிக்க பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வரும் அவர் கையில ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சி வந்து அவட் ஆள் இருக்கலாம் அவனு கூட எல்லாம் பதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அது அவ்வளோ ஜானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்கே சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அது சர்வ சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்டு பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும் சில பேச்ச பொதுவாக வந்து இங்கே பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படின்னு சொன்னால் அங்கங்கே கேப் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமாக பேசுவாங்க சில இடத்துல சோகமாக பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனால் கலைங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே ஸ்வரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்கே கேட்குறவங்க கிட்ட இருந்ததுல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுடைய அவருடைய திறமை ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன என் தாய் வீடு ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்போவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமாக வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசி மாறினவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமாக இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியேட்டில் வீரப்பன் ராஜ்குமாரைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமாக இருந்தார் இப்படி பண்ணிட்டாரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தைத்தில்தான் அவர் தான் பார்த்தது மிச்ச தைத்தில் வந்து அவர் சிஎம்மாக இருந்தாலும் ஒன்று தான் சிஎம் இல்லைன்னாலும் ஒன்று தான் அவர் சிஎம்னு எப்படி தெரியும் சொன்னால் வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பாக இருக்கும் ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அறுபத்தி அரசியல்வாதிகளை கமிஷன் விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பற்றி சொல்லி அது எடுத்த அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பார்க்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் என்ற கலைஞர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து இது இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு விட்டார் அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறு சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குன்னு நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்தனை வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திசை இருந்தேன் எந்த சார் கொஞ்சம் மூச்சு திருநாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் டெல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால் எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொஞ்சம் கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குளுக்கு எதுன்னு சொன்னால் நீங்கள் அவங்க கூடவே போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் உயிரே கொடுத்துரு உடலே கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கிட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறுக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த அவர் அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது மாதிரி எனக்கு வாங்குகிற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏ வாங்கியவர்களுக்கு மரமாக நன்றி சி எம் அவர்களுக்கு மரமாக இந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சிக்கிறேன் ஏதாவது தவறாக இருந்தால் செஞ்ச முன்னேற்ற